இந்த ஒரு இலை உங்களை லட்சாதிபதியாக்கும். சேனல் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான இந்த பதிவு மிகவும் முக்கியமான ஒரு பதிவாகும். ஆகவே இன்றைய பதிவை முழுமையாக கேட்டு பயனடைய தவறாதீர்கள். ஆமாங்க, இன்றைய பதிவு பண ஈர்ப்பு சம்பந்தமான ஒரு பதிவாகும். இதுவரை ராய் சேனல் மூலமாக பல பண ஈர்ப்பு பதிவுகளை நாங்கள் உங்களுடன் பகிர்ந்து கொண்டுள்ளோம். அதில் ஏதாவது ஒரு பதிவாவது உங்களுக்கு கை கொடுத்திருக்குமாயின் அதுவே எங்களுக்கு மகிழ்ச்சி. இன்றைய பதிவிலும் ஒரு மூலிகை இலையை கொண்டு எப்படி நம்மிடம் இருக்கக்கூடிய பணத்தை பல மடங்கு பெருகச் செய்வது என்பதனை பற்றி தான் பார்க்க உள்ளோம். இம்முறை நாம் பார்க்கவிருக்கும் இலையானது மூலிகை திருநீற்று பச்சிலையாகும். இது துளசி வகை சார்ந்த ஒரு மூலிகை செடியாகும். மேலும் இந்த செடியை பார்ப்பதற்கும் ஏறக்குறைய துளசி செடியைப் போலவே இருக்கும். இந்த செடிக்கு துண்ணூத்து பச்சிலை என்ற இன்னும் ஒரு பெயரும் இதற்கு உள்ளது. துளசி செடிக்கு எந்த அளவுக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ அதே போலவே இந்த செடிக்கும் நாம் முக்கியத்துவம் கொடுத்து இதை வீடுகளில் வளர்த்து வரலாம். அதிலும் குறிப்பாக வடமேற்கு பகுதியில் இந்த செடியை வைத்து வளர்த்து வர வற்றாத பணவரவை நாம் எதிர்பார்க்கலாம். மேலும் எண்ணற்ற மருத்துவ குணங்களையும் இது தன்னுள் கொண்டுள்ளது. குறிப்பாக தலைவலி, காய்ச்சல், கேஸ்ட்ரிக், தூக்கமின்மை போன்ற பிரச்சனைகளுக்கு இது ஒரு அருமருந்தாகும். மேலும் இரவில் போதுமான அளவுக்கு தூக்கமின்மையால் சிரமப்படுபவர்கள் இந்த இலையை தலையணைக்கு அடியில் வைத்து உறங்கி வர அந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்ட முடியும். சரி வாங்க, இந்த திருநீற்று பச்சிலையை கொண்டு எப்படி பணத்தை ஈர்ப்பது என்று பார்ப்போம். இது தெய்வீக நறுமணம் கொண்டிருப்பதால் இந்த செடி இருக்கும் இடத்தில் lakshmi devi விரும்பி வாசம் செய்வார் எனவும் சொல்லப்படுகிறது. மேலும் இந்த செடி குரு பகவானுக்கும் உகந்த செடி என்பதால் வியாழக்கிழமையில் வரக்கூடிய குரு ஓரையில், அதாவது காலை 6லிருந்து 7, மதியம் 1லிருந்து 2, இரவு 8லிருந்து 9 மணி வரை இருக்கக்கூடிய இந்த 3 நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்தை நீங்கள் தெரிவு செய்து இந்த மெத்தட்டை செய்திடலாம். அப்படி நீங்கள் இந்த மெத்தட்டை செய்ய போகிறீர்கள் என்றால் முதலில் நீங்கள் குளித்துவிட்டு பிறகுதான் இதை செய்ய துவங்க வேண்டும். சரி வாங்க, இப்போ இந்த மெத்தட்டை எப்படி செய்வது என்று பார்ப்போம். இந்த இலையில் ஒரு இலையை எடுத்து அதை சுத்தமாக கழுவி ஈரமில்லாமல் துடைத்து கொள்ளுங்கள்.
அடுத்ததாக 1 ரூபாய் நாணயம் ஒன்று. இந்த மெத்தட்டை செய்வதற்கு இந்த 2 பொருட்கள் போதுமானது. பிறகு நீங்கள் எடுத்து வைத்திருக்கும் அந்த இலையில் இந்த 1 ரூபாய் நாணயத்தை வைத்து இலையை நன்கு மடித்து மஞ்சள் நிற நூலை கொண்டு கட்டிவிடுங்கள். இப்படி நீங்கள் நூலை கொண்டு கட்டும் பொழுது உள்ளிருக்கும் அந்த 1 ரூபாய் நாணயம் வெளியே தெரியாதபடி இருக்க வேண்டும். பிறகு இதை உங்கள் வலது கையில் வைத்துக்கொண்டு கையை விட்டு போன பணம் மீண்டும் கைக்கு வந்து சேர வேண்டும். அதே சமயம் குறைவில்லா பணவரவு எப்பொழுதுமே இருந்து கொண்டே இருக்க வேண்டும் என்று உங்கள் குலதெய்வத்திடமும் இஷ்ட தெய்வத்திடமும் மானசீகமாக வேண்டிக் கொண்டு நீங்கள் பணம் வைக்கும் பீரோவில் இதை வைத்திடுங்கள். அப்படி இந்த இலை உங்களுக்கு எளிதில் கிடைக்குமாயின் வாரம் ஒரு முறை நீங்கள் இந்த இலையை புதிதாக மாற்றி வைக்கலாம். கிடைக்காத பட்சத்தில் மாதம் ஒரு முறை நீங்கள் இந்த இலையை மாற்றி வைத்தால் போதும். இப்படி நீங்கள் இலையை புதிதாக மாற்றும் பொழுது இலையை மட்டும் புதிதாக மாற்றிக்கொள்ளுங்கள். இதே நாணயத்தை நீங்கள் மீண்டும் மீண்டும் பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுக்கு வரவேண்டிய பணம் தாராளமாக மீண்டும் உங்களை வந்து சேரும். ஆக நம்பிக்கையோடு செய்யுங்கள். கண்டிப்பாக தடையற்ற பணவரவு உங்களை தேடி வரும், நம்புங்கள். இன்றைய பதிவினை முழுமையாக கேட்கும் நீங்கள் இதை மற்றவர்களுடனும் பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறோம். மறவாமல் அரா சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.